Hi friends, welcome to AmmavinSamayalaraicoimbatore Samayal. வாங்க, இன்றைக்கி கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ஒரு சட்னி எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். இந்த சட்னி செஞ்சிங்கன்னா 2 தோசை சாப்பிட்றவங்க கூட 10 தோசை சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. வாங்க, இந்த சட்னி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்பில் நான் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா காயட்டும். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு விட்டுருங்க. இதை நல்லா வறுத்து விட்டுட்டு இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 4 பூண்டு நான் சேர்த்துருக்கேன் இதோட. அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கினோடனே இதோட தக்காளி சேர்க்கணும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். நான் சின்னதாக இருக்கிறதுனால 2 தக்காளியும் 1 இன்ச் அளவுக்கு புளியும் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம் இதோட. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணும். இது நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி கலர் மாறி வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வரமிளகாயை இதோடு சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். AmmavinSamayalaraicoimbatore சமையலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். பாருங்கள், இன்னும் நல்லா வதக்கணும். இப்போ கலர் மாறி இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னும் நல்லா கலர் மாறி வதங்கி வரணும். எவ்வளோக்கெல்லாம் நல்லா வணக்கிறோமோ அந்தளவு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது அதோட ஒரு 4 வரமிளகாயும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த அளவு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறட்டும்.
இது நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்து அரைச்சிடலாம். இந்த சட்னியை இப்படியே சர்வ் பண்ணிடலாம். நான் இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுக்குறேன். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே சர்வ் பண்ணிடலாம். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் இது பிடிக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்மாவின் சமையலறை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.